அன்புள்ள Aanmeega Talkies நேயர்களே வணக்கம். விருச்சிக ராசிக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது, விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கிய ராசி விருச்சிக ராசி. விருச்சிகத்தில் பிறந்த நீங்கள் இயற்கையிலே தைரியசாலி, எதிலும் தைரியத்தோடு செயல்படக்கூடிய நபராக இருப்பீர்கள். வாதிடும் திறன் கொண்டவராக இருப்பீர்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று யாராலும் யூகிக்க முடியாது. ஒரு ரகசியத்தை கொண்ட நபராக நீங்கள் இருப்பீர்கள் இயற்கையிலே. உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது, உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானமான 5ஆம் வீட்டில் இந்த ஆண்டு முழுவதும் ஒரு ராசியில் அதிக காலம் தங்கக்கூடிய கிரகமான சனி பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பது சாதகமான அமைப்பாகும். 5இல் சனி சஞ்சரிப்பதால் எதிலும் தைரியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். எந்த ஒரு விஷயத்திலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் சாமர்த்தியமாக செயல்படுவது மட்டும் இல்லாமல் மதிநுட்பத்துடன் செயல்பட்டு அடைய வேண்டிய லாபத்தை அடைவீர்கள். வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். சில இக்கட்டான நேரத்தில் கூட கவனமாக செயல்பட்டு படிப்படியான வளர்ச்சிகளை நீங்கள் பெறுவீர்கள். குறிப்பாக இந்த 2026ஆம் ஆண்டில் உங்களுக்கு பார்த்தோமானால் ஆண்டுக்கோள் குரு பகவான், தனக்காரகன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் முதல் 5 மாத காலங்கள் தங்குவது அவ்வளவு சாதகமான அமைப்பு என கூற முடியாது. அதாவது ஆண்டு தொடக்கம் முதல் 2/6/2026 முடிய முதல் 5 மாத காலங்கள் குரு பகவான் உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் முதல் 5 மாத காலங்கள் மட்டும் சற்று பொறுமையோடு இருந்தால் ஜூன் மாதத்துக்கு பிறகு தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும்.
ஆரம்பத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் ஜூனுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக சிறு வாய்ப்பையும் உதாசீனப்படுத்தாமல் சாமர்த்தியமாக கையாண்டு நீங்கள் செயல்படுத்தினால் ஆரம்பத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஜூனுக்கு பிறகு ஒரு வளமான பலன்களும் ஜூனுக்கு பிறகு லாபத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். ஜூனுக்கு பிறகு அந்த வளர்ச்சியானது மிகவும் சிறப்பாகவும் லாபத்தை தரக்கூடியதாகவும் இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது முதல் 5 மாத காலங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதில் எதுவும் குறை இருக்காது. ஏனென்றால் சனி 5 இருப்பதால் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. ஒரு பண வரவில் ஒரு சில தேக்கங்கள் இருந்தாலும் ஜூனுக்கு பிறகு பண வரவுகள் சிறப்பாக இருந்து நல்ல லாபத்தையும் நல்ல வளர்ச்சியும் ஜூனுக்கு பிறகு அடைவீர்கள். பொதுவாக வேலைக்கு செல்பவர்கள் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் மட்டும் கவனத்தை செலுத்த வேண்டும். சூழ்நிலை காரணமாக செய்யக்கூடிய பணிகளில் நெருக்கடி, அது மட்டும் இல்லாமல் ஒரு தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளால் பணியில் கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை எல்லாம் முதல் 5 மாத காலங்களில் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதன் பிறகு குறிப்பாக ஜூனுக்கு பிறகு குரு 9ஆம் வீட்டுக்கு சென்ற பிறகு உத்தியோகத்தில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள், நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய அமைப்புகள், உங்கள் உழைப்புக்கான ஊதியத்தை அடையக்கூடிய யோகங்கள் எல்லாம் ஜூன் மாதத்துக்கு பிறகு சிறப்பாக இருக்கிறது. அதனால் முதல் 5 மாத காலங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் அதன் பிறகு ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அடுத்து குறிப்பாக உங்களுக்கு சுபகாரிய முயற்சிகளை ஆண்டின் தொடக்கத்தில் தவிர்ப்பது நல்லது. முதல் 5 மாத காலங்கள் சுபகாரிய முயற்சிகளை நீங்கள் தவிர்த்து விட்டால் அதன் பிறகு ஜூனுக்கு பிறகு குரு 9க்கு சென்ற பிறகு குரு பார்வை ஜென்ம ராசிக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 3, 5 ஆகிய ஸ்தானங்களுக்கும் உங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜூனுக்கு பிறகு குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும்.
பொதுவாக 9இல் குரு சஞ்சரிப்பது என்பது ஒரு சிறப்பான அமைப்பாகும். முதல் 5 மாத காலங்கள் அஷ்டமத்தில் குரு இருந்தாலும் அதன் பிறகு பாக்கியஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கின்ற காலங்களில் குடும்பத்தில் மங்களகரமான ஒரு சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய அமைப்புகள், எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய பலம், கணவன் மனைவி அந்யோன்யம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள், நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் கைகூடக்கூடிய அமைப்புகள், பிள்ளைகள் வழியில் ஒரு மகிழ்ச்சிகரமான நிலைகள், பூர்வீக சொத்து வகையில் ஒரு சில சாதகமான பலன்கள், உடனிருப்பவர்களால் ஒரு சில ஆதாயங்கள், பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு பலம், அசையும் அசையா சொத்துகளில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். நீண்ட நாட்களாக ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை என்று ஏங்கிய புதுமண தம்பதிகளுக்கு குரு 9இல் சஞ்சரிக்கின்ற காலங்களில், அதாவது ஜூன் 2க்கு பிறகு நல்லது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த 2026ஆம் ஆண்டில் ஜூன் 2க்கு பிறகு 9இல் குரு சஞ்சரிக்க இருப்பதால் முதல் 5 மாத காலங்களில் நீங்கள் சற்று பொறுமையோடு இருந்துவிட்டால் ஆண்டின் பிற்பாதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அடுத்து இந்த 2026ஆம் ஆண்டில் சர்பகிரகம் சாயாகிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய ராகு கேதுவின் சஞ்சாரத்தை பார்க்கின்ற பொழுது ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டிலும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டிலும் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான அமைப்பு என கூற முடியாது. இதன் காரணமாக அலைச்சல் காரணமாக இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள், வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அதனை அனுபவிப்பதில் இடையூறுகள் எல்லாம் உண்டாகும். அடுத்து குறிப்பாக உங்களுக்கு பார்த்தோமானால் கேது பகவான் 10இல் சஞ்சரிக்க இருப்பதால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தாலும் சனி 5இல் சஞ்சரிப்பதால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். உங்களுக்கு வண்டி வாகனங்கள் மூலமாக சுப செலவுகள் ஏற்படும். அடுத்து குறிப்பாக வீடு போன்றவற்றினை பராமரிப்பதற்காக ஒரு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தாய் வழியில் தேவையில்லாத மனக்கவலைகள் இருக்கும். பொதுவாக பார்த்தால் ஒரு சுக வாழ்க்கை பாதிக்கும். ஒரு சிலருக்கு அலைச்சல் காரணமாக தேவையில்லாத பயணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பும் அதன் மூலமாக சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகும். 2026ஆம் ஆண்டில் அலைச்சல்கள் இருந்தாலும் முதல் 5 மாத காலங்களில் நீங்கள் சற்று நிதானத்தோடு இருந்து விட்டால் அதன் பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. இந்த 2026ஆம் ஆண்டில் நீங்கள் அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மேற்கொள்வது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, முதல் 5 மாத காலங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஏற்படக்கூடிய சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்கக்கூடிய ஒரு பலமானது உங்களுக்கு கிடைக்கும். இந்த 2026ஆம் ஆண்டில் நீங்கள் முதல் 5 மாத காலங்கள் மட்டும் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்தெந்த மாதங்கள் மிகவும் சிறப்பாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது, பொதுவாக பார்க்கின்ற போது ஜூன் 2க்கு பிறகு நல்ல சிறப்பாக இருக்கும்னு சொன்னாலும் தை, சித்திரை, ஆவணி, புரட்டாசி ஆகிய மாதங்கள் மாதக்கோள் என வர்ணிக்கப்படக்கூடிய சூரியன் சாதகமாக சஞ்சரிப்பார் என்பதால் அந்த மாதங்களில் ஒரு மிகச்சிறப்பான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நேயர்களே, இதுவரை விருச்சிக ராசிக்கான 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை பார்த்தோம். மற்ற ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களது Aanmeega Talkies YouTube, Facebook, Insta பக்கங்களை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.